சரியாயிடும். இதுல எல்லாம் கூட்டணி வேற வச்சுக்கிற வேண்டியது, அப்புறம் ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுக்க வேண்டியது, நாங்க தான் பெரிய கட்சின்னு வேற பீத்திக்கிட்டு அலைய வேண்டியது. இதெல்லாம் ஒரு கேவலம் தானே, இதெல்லாம் ஒரு கேவலம் தானே. நீங்க ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்கு வேண்டியது, அப்புறம் எதுக்கு காசு, அப்புறம் எதுக்கு இலவசம், அப்புறம் எதுக்கு இந்த டிஃபன் பாக்ஸு, உணவு எடுத்துட்டு போற டப்பா, அப்புறம் மாவு அரைக்கிற எந்திரம், இதெல்லாம் கொடுத்துட்டு சத்தி சத்தி அண்டா, அதுல சத்தியம் வேற. எங்களுக்கே ஓட்டு போடுவோம்னு சத்தியம். எல்லா பாவத்துக்கும் ஒரு பரிகாரம் இருக்கு. வேணா சோசியக்காரன் கேளு, எல்லா பாவத்துக்கும்
நாட்டில் இருக்கு. ஒரு கூட்டணி செல்வதுங்கிறது தவறுனே நினைக்கிறீங்களா? இல்ல நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு நல்ல கட்சி இருக்கு, அவங்களோட கூட்டணி போறதுல தவறு இல்லைங்கிற எண்ணம் அப்படி ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கா?
தவறு தவறு இல்லை அப்படின்னு நான் சொல்றது. நான் வரல, அது எனக்கு பிடிக்கல. இப்போ ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க, நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட. நான் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சேன், எதுக்கு? ஏற்கனவே இருக்கிற கட்சிகள், அதனுடைய அரசியல், அதனுடைய கொள்கை கோட்பாடு, அதனுடைய ஆட்சி, அந்த ஆட்சி நடத்துற முறை, இது பிடிக்காம தான் நான் ஒரு மாற்றுக்கு இந்த கட்சியை தொடங்குறேன். இப்ப நீங்க இப்ப ஒண்ணு கவனிச்சுக்கணும். இப்ப இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு அமைப்பு, பல அமைப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எதுக்காக இருக்கு? திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புனா அப்புறம் தனியா ஒரு அமைப்பு எதுக்கு? கேள்வி வருதா இல்லையா? இப்ப இந்த கட்சிகள் எல்லாம் தனித்தனியா தனித்தனியா ஒரு கட்சி கேள்வியை ஒரு பதில முன் வைப்பாங்க. என்ன இருந்தாலும் கட்சியை காப்பாற்றணும்பாங்க. இப்ப நம்ம ஒரு கேள்வியை முன் வைக்கிறோம், கட்சியை காப்பாற்றுவதே லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பிச்சீர்கள்னா உங்கள்ட்ட கேள்வி இருக்கா? இந்த திமுக அதிமுக ஆட்சி, அந்த ஆட்சி நிர்வாக கொடுமை, அதனுடைய ஆட்சி முறையில் இருக்கிற கேடு, அதை மாற்றத்தான் இந்த கட்சிகள் இத்தனையும் உருவாச்சு. இப்ப உதாரணமா ஒண்ணு கேட்கிறேன். இப்ப எங்க அண்ணன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க, விடுதலை சிறுத்தைகள் திரும்ப திரும்ப அண்ணன் நடத்தினாங்க, பேரெழுச்சியா நடத்தினாங்க. இப்போ மதுவை யார் ஒழிக்கணும்? மதுவை காய்ச்சி விற்கிற ஆலையை வச்சிருக்கிறது, மதுக்கடையை திறந்து வச்சிருக்கிறது யாரு? அரசு, அரசு சம்பந்தப்பட்டவர்கள். அப்ப அந்த மதுக்கடையை திறந்து வச்சு மத அரசே நடத்துகிற அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கும் போது இந்த மாநாட்டின் பயன் ஏதாவது இருக்கா? இவங்க என்ன நினைப்பாங்க, என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? ஐயோ இவர் வந்து கூட்டணி வரமாட்டார் அப்படி. மறுபடியும் இங்க வருங்க, அந்த மாநாடு பயனற்றது. ஏன்னா யார் சாராயம் காய்ச்சி விற்கிறானோ அவனுடைய கூட்டணி. இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இப்ப எங்க கொள்கை இருக்கு, எங்க ஐயா வலியுறுத்துறாங்க. எங்களுக்கு முன்னாடி நீண்ட காலம் பேசி வர்றது பாமக, எங்க ஐயா தான் அதை சொல்றாங்க. இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பவன் எவனோ அவனோட கூட்டணி. சாதி வாரி இந்த மது ஒழிப்பு ஒழிக்கிறேன்னு சொல்றவன் எவனை ஒழிக்கிறான் அவனோட கூட்டணி.
அது நடக்காத போது இந்த முயற்சிகள், இந்த போராட்டங்கள் பயனற்று போகுது. அவன் என்ன பேசலாம் கிடைச்சா இங்க வந்துருவாப்பா அப்படின்னா அது என்ன வரும்? அதனாலதான் நாங்களாவது நின்று சண்டை போட்டுறோம். இப்ப நீங்க சொல்றீங்களே கூட்டணிக்கு போன கட்சி தலைவர்களே என்னை தனியா சந்திக்கும் போது, டேய் தயவு செய்து விட்டுறாதரா, நீயாவது நில்றா அப்படின்னு தான் சொல்றாங்களே வெளியே, நீனு வா அப்படிலாம் யாரும் சொல்லல. நீங்க இது சரியா வராது எனக்குன்னா விட்டுருங்க. நான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும் உங்ககிட்ட கேட்கிறேன். இதுல எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? சிரிக்காதீங்க. சாராயத்தை மூடணும், எந்த கட்சியோட சேர்ந்து மூடலாம்? இந்த வளங்களை எல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். என் மண்ணின் வளங்களை எல்லாம், மலை, மணல், இந்த நில வளம், கன்னியாரி, காற்று, மரம், இதெல்லாம் காப்பாற்றணும். யாரோட சேர்ந்து செய்யலாம்? அப்ப அது தீமைக்கு மாற்று ஒரு தீமை இல்லை. இதை நான் இல்லை, உலக பெரும் பேரறிஞர்கள், நபிகள் நாயகம், இறைமகன் இயேசு, பகவத் கிருஷ்ண பரமாத்மா, எல்லா முன்னோர்களும் சரி, நம்மளுடைய அரசு பெரும் பெரும் தலைவர்களும் தீமைக்கு மாற்று தீமை இல்லை, நெருப்புக்கு மாற்று நெருப்பு இல்லை. நெருப்பை தண்ணியை வச்சு தான் அணைக்கணும். அப்ப தீமைக்கு மாற்று நேர்மை தான், நன்மை தான். நபிகளாட்டே போய் இந்த தீமை எப்படி ஒழிப்பீங்க நபிகளே அப்படிங்கும்போது நான் நன்மையை வச்சு தான் ஒழிப்பேன். அந்த நன்மை எந்த நன்மைன்னு சொல்லுங்க. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், திமுக சொல்லுது எல்லாரும் வாங்க ஒன்னா நிற்போம், பிஜேபி உள்ள விட்டுறக்கூடாதுங்குது. அதிமுக சொல்லுது எல்லாரும் வாங்க ஒன்னா நிற்போம், திமுக மறுபடியும் வர விட்டுறக்கூடாதுங்கிறது. நாங்க என்ன சொல்றோம், எல்லாரும் வாங்க நம்ம ஒன்னா நிற்போம், இவங்க எவனையும் வர விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறோம். உங்களுக்கு ஒரு கட்சியை அப்புறப்படுத்துவது, ஆட்சியை அப்புறப்படுத்துவதே ஒரு இயக்கத்துக்கு கோட்பாடா இருக்க முடியாது. நல்ல ஆட்சியை உருவாக்குவது, நல்ல அரசியலை உருவாக்குவது, நல்ல ஆட்சியை மலரச் செய்வதால் லட்சியமா இருக்க முடியுமே ஒழிய, இவர் அகற்றிட்டு இவரை உட்கார வைக்கிறது, இவர் அகற்றிட்டு இவரை உட்கார வைக்கிறது அல்ல எங்க இலக்கு. ஆட்சி மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல, ஆள் மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல. நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள், லட்சியவாதிகள். நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான ஆளுகள் அல்ல, ஆட்சி முறை மாற்றத்திற்கான ஆட்கள். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆட்சி முறையவே மாற்றணும்னு நினைக்கிறேன்.
சார், இதெல்லாம் அதிகாரத்துக்கு வந்தா தான் சார் நடக்கும். அப்ப ஏற்கனவே விஜய் உங்களுக்கு விஜயகாந்த் வந்து சொன்னாரு, மக்களோட தெய்வத்தெல்லாம் கூட்டணின்னு சொன்னாரு.
அதிகாரத்துக்கு நான்
தொடர்ந்து போட்டி போட்டார், முடியல. கூட்டணி அமைச்சனால தான் எதிர்கட்சி தலைவராக வர முடிஞ்சது. அந்த மாதிரி சிந்தனைக்கு உங்களுக்கு உங்க ஏன் வரல அப்படின்னு நிர்வாகிகள் வர யோசிக்கிறாங்களா அந்த மாதிரி?
அந்த சிந்தனை அவர் என் அருமை அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்துட்டதுனால எனக்கு வரல. ஏன்னா அவர் எனக்கு முன்னாடி போய் என்ன வானாருங்கிற படிப்பினை இருக்குதுல்ல, 10.5 வச்சிருந்தாரு. இந்த கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு அவர் வாக்கு விழுக்காடு என்ன ஆயிடுச்சு? என்ன ஆயிடுச்சு? மாற்றுன்னு நினைக்கிறது இந்த கட்சியிலோட திருப்பி இணையும் போது மாற்றா இல்லாது ஏமாற்றா மாறிடுது.
அதனால அந்த தவறை நான் செய்யல. நான் மெதுவா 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 கூட வாரேன். நீங்க அவ்வளவு தூரம் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுங்க. ஆனா உறுதியா நாங்க வெல்லுவோம். நீங்க வந்து நீங்க விஷம் உடனே கொல்லும், மாற்று மருந்து கொடுக்குறான்ல அது உடனே குணப்படுத்தாது. ஒரு 6 மாசத்துக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வாம்பா. இப்ப நாங்க மாற்று மருந்தான கஷாயத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கசப்பாதான் இருக்கும், அதான் நல்லது.